Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்குதல் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை மாற்றுத்திறனாளிகள் ஆணையர் அலுவலகத்தில் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரி சங்கம் சார்பில் இந்த போராட்டம் நடைபெற்றது. ஊக்கத்தொகையை 1500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், பட்டப்படிப்பு முடித்த அனைத்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் மடிக்கணினி வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்போது முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
நாங்கள் தொடர்ந்து ஏற்கனவே பல கோரிக்கைகள் வைத்து தொடர்ந்து போராடிட்டு தான் வரோம். ஆனாலுமே எங்களை எங்களுடைய கோரிக்கைக்கு அரசோ சரி, எங்களுடைய அதிகாரிகளும் சரி, யாருமே செவிசாய்க்கிற மாதிரி தெரியல. இப்போ அரசாங்கத்தால் அறிவிக்கப்படுற திட்டங்களாகட்டும் சலுகைகளாகட்டும் பெரும்பாலும் இணையம் வழியாகவே கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் பிறரை சார்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு மடிக்கணினி கொடுத்து விட்டால் நாங்களாகவே அந்த சலுகைகளையும் வர அறிவிப்புகளையும் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராடுவோம். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும்.
எங்களுக்கு என்ன தேவைன்னா 20 ஜீவோ வந்து கொண்டு வந்து எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை உடனடியாக அதை வந்து நிறைவேற்றி தரணும் அப்படின்றத கோரியும், இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வு அந்த ரிசல்ட் விட்டுருக்காங்க. அந்த ரிசல்ட்டில் எங்களுக்கான அந்த மார்க் ரேஷியோ அப்படின்ற அடிப்படையில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு என்ன ஸ்கேலோ அந்த ஸ்கேலில் தான் எங்களுக்கு அந்த தேர்ச்சி விகிதம் இருக்கணும். ஆனால் அவங்க பிசி எம்பிசி அந்த ஸ்கேலில் கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படியே எங்களுக்கு எஸ்சி எஸ்டி அந்த ஸ்கேலில் கொடுத்தோம்னா 60% 60 மார்க் எடுத்தால் தேர்ச்சி என்ற விகிதத்தில் எங்களுக்கு அந்த இதுவை மாற்றி ஜியோ மாற்றி அமைக்கணும். அப்புறம் மாணவர்களுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு படித்து முடித்து வேலை வாய்ப்புகளுக்கு காத்திருக்கிற அனைத்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் மடிக்கணினி உடனடியாக தரணும் அப்படின்றதையும் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம்.